ஒரு ஊரில் கலப்படமற்ற சுத்தமான தரமான பால் விற்பதில் புகழ்பெற்ற ஒரு பால்காரர் வாழ்ந்து வந்தார். அவரின் நேர்மையும் நாணயமும் காரணமாக வாடிக்கையாளர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்தனர். இவர் விற்கும் வேர் விற்கும் பால் எப்போதும் சுத்தமானது என்ற நம்பிக்கை அனைவரின் மனத்திலும் ஆழமாக பரிந்திருந்தது. ஒருநாள் அந்த பால்காரரின் மனத்தில் ஆசை தலை தூக்கியது. லாபத்தை இன்னும் அதிகரிக்க முடியுமா என்று எண்ணினார். முதலில் பாலின் மூன்றில் ஒரு பங்கு அளவிற்கு தண்ணீர் கலந்து விற்கத் தொடங்கினார். யாரும் அதை கவனிக்கவில்லை. அவர் மீது இருந்த நம்பிக்கை அதற்கு காரணம். சில நாட்கள் கழித்து பாலில் பாதி அளவு தண்ணீரை கலக்க ஆரம்பித்தார். அப்போதும் வாடிக்கையாளர்கள் சந்தேகிக்கவில்லை. லாபம் இரட்டிப்பானது. பால்காரர் அளவில்லா மகிழ்ச்சியில் திளைத்தார். ஒருநாள் சந்தையில் பாலை விற்றுவிட்டு பணத்துடன் வீடு திரும்பும் வழியில் களைப்பால் ஒரு மரத்தடியில் அமர்ந்து ஓய்வெடுத்தார். அச்சச்சமயம் திடீரென ஒரு குரங்கு வந்து அவரின் பணப்பையை எடுத்துக்கொண்டு ஓடியது. <laughs> பால்காரர் கத்தி கதறி கெஞ்சி பணப்பையை திருப்பித் தருமாறு கேட்டார். குரங்கு வழக்கம்போல் விளையாடத் தொடங்கியது. பணத்தை ஒவ்வொன்றாக எடுத்து ஒன்றை நதியில் ஒன்றை கரையில் என மாறி மாறி வீசி முடித்தது. பின் எஞ்சிய பணத்தை எண்ணி பார்த்த பால்காரர் அதிர்ச்சி அடைந்தார். அப்போதுதான் உண்மை புரிந்தது. சுத்தமான பாலுக்கான பணம் மட்டும் கையிலிருந்தது. தண்ணீரது தண்ணீருக்கான பணம் தண்ணீரோடு கரைந்திருந்தது. அவர் அண்ணாந்து பார்த்து கூறினார், பாலுக்கான காசு பால்காரரிடம் வந்து சேர்ந்தது. தண்ணீருக்கான காசு தண்ணீரிடமே போய்ச் சேர்ந்தது. நீதி. அநியாயமாக சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நாள் எந்த பயனுமின்றி நம்மை விட்டு பிரிந்தே தீரும்.